வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாவோம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
நம்மை வஞ்சிக்கும் பாவம். இரண்டாயிரமாம் ஆண்டில் கிரிக்கெட் போட்டிகளில் சூதாட்டம் நடைபெறுவது குறித்து மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுகளில் சிக்கின பலருக்கு நடுவில் அன்றைய தென்னாப்பிரிக்க அணி தலைவர் ஹன்சி குரோனியும் ஒருவர். ஆரம்பத்தில் தன் மீதான குற்றச்சாட்டை மறுத்த அவர் விசாரணைக்கு பின் தன் குற்றத்தை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். தன் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்த அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டார். அவர் மிகவும் பிரபலமான நபராக இருந்தும் தனது குற்றத்தை வெளிப்படையாக கூறி அதற்காக மன்னிப்பு கேட்டது எல்லாராலும் பேசப்பட்டது. குற்றங்களை ஒப்புக்கொள்கிறவர்கள் சிலரே. செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பொய்யான சாட்சியங்களை திரட்டிக் கொள்கிறவர்கள்தான் அதிகம். தாவீது அரசர் தன் படை வீரனான உரியாவின் மனைவி பத்சேபாளை அடையும்படிக்கு உரியாவை மிகவும் தந்திரமாக கொலை செய்தார். தன்னுடைய தவறு யாருக்கும் தெரியாது என எண்ணிக்கொண்டார். கடவுள் தம்முடைய தீர்க்கனாகிய நாத்தானை தாவீதிடம் அனுப்பி அவரது பாவத்தை உணர்த்தினார். தாவீது தன்னுடைய பாவத்தை மன்னிக்க கடவுளிடம் வேண்டினார். தன் பாவங்களை மறைப்பவன் வாழ்வடையான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுபவன் இரக்கம் பெறுவான் என்று நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். மனம் திரும்புவதே வாழ்வு பெறும் வழியாகும். நாம் நம்முடைய பாவங்களை ஒப்புக்கொண்டு அவைகளை கடவுளிடம் அறிக்கை செய்யும்போது அவர் நமது பாவங்களை மன்னிப்பார். நாம் எந்த பாவமும் செய்யவில்லை என்று கூறும்போது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். இதனால் நாம் வாழ்வு பெறும் வழியை இழந்து விடுகிறோம். இன்று நாம் நமது அன்றாட வாழ்வில் செய்யும் தவறுகளை மறைக்க நினைக்கிறோமா? அவைகளுக்காக மனம் வருந்தி அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறோமா? பாவங்களை மறைத்து வாழ்ந்தால் ஒருபோதும் வாழ்வு பெற முடியாது. மனம் திரும்பி அவற்றை கடவுளிடம் அறிக்கை செய்வதன் வழியாகவே வாழ்வு பெற முடியும். ஆகவே ஒவ்வொரு நாளும் நமது குற்றங்களை கடவுளிடம் அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று வாழ கடவுள்தாமே நமக்கு அருள் புரிவாராக.
நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள கடவுளே, எங்களது பாவங்களை மறைக்காமல் அவற்றை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற உதவி செய்தருளும். இயேசுவின் வழியே ஆமென்.
இன்றைக்கான கேள்வி, தாவீது தன்னுடைய பாவத்தை மன்னிக்க யாரிடம் வேண்டினார்? தாவீது தன்னுடைய பாவத்தை மன்னிக்க யாரிடம் வேண்டினார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.